கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மீண்டும் ஒரு தேவ செய்தியின் மூலம் உங்களை சந்திக்க தேவன் கிருபை செய்திருக்கிறார். தேவனுடைய தயவுள்ள சித்தத்தின்படி செயல்பட நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். தேவனுடைய வழிகாட்டுதலின்படி நடக்க நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது நம்மை பலருக்கு ஆசீர்வாதமாக ஒரு ஆபிரகாமை போல, ஒரு ஈசாக்கை போல, மோசேயை போல, தானியேலை போல, ஒரு எலியாவை போல, எலிசாவை போல, ஒரு அன்னாளை போல, எஸ்தரை போல, மரியாளை போல, ரூத்தை போல, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். தேவன் நம்மையும் பயன்படுத்த தேவன் சித்தம் கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த நாளின் தேவ செய்தி கர்த்தருடைய ரேமா வார்த்தை, அது பிலிப்பியர் 2வது அதிகாரம் 5வது வசனம், கிறிஸ்து இயேசுவிலிருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது என்பதே. தேவனுடைய வார்த்தையில் ஜீவன் இருக்கிறது. இந்த ரேமா வார்த்தை நம்மை வழிநடத்துவதாக இருக்கிறது. தடுமாறி நிற்கும் பொழுது நம்மை பலப்படுத்துகிறது. சரியான பாதையில் நம்மை இட்டு செல்வதாய் இருக்கிறது. நாம் நம்மை சரிப்படுத்திக் கொள்ள தேவனுடைய ஆலோசனையாய் அது இருக்கிறது. தேவ செய்தி அளிக்கும்படியாக, தேவனுடைய வார்த்தையை பதிவு செய்யும்படியாக ஜெபித்துக் கொண்டிருந்த பொழுது, வேதத்தை வாசித்துக் கொண்டிருந்த பொழுது, பரிசுத்த ஆவியானவர் உணர்த்தின வேத வசனம் பிலிப்பியர் 2வது அதிகாரம் 5வது வசனம், கிறிஸ்து இயேசுவிலிருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது. இந்த தேவ செய்தியை கேட்கும் அன்புக்குரியவர்களே, இக்குறிப்பிட்ட தேவ வார்த்தை நம்மை சுய பரிசோதனை செய்யும்படியாக அழைக்கிறது. நமது நடக்கையிலும் சொல்லிலும் செயலிலும் கிறிஸ்து இயேசுவின் சிந்தை இருக்க வேண்டும் என தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். மத்தேயு 19வது அதிகாரம் வசனங்கள் 13, 14, 15 வசனங்களை வாசித்து பாருங்கள். அப்பொழுது சிறு பிள்ளைகளின் மேல் அவர் கைகளை வைத்து ஜெபம் பண்ணும்படிக்கு அவர்களை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். கொண்டு வந்தவர்களை சீஷர்கள் அதட்டினார்கள். இயேசுவோ சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருகிறதற்கு இடம் கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதிருங்கள், பரலோக ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையதாய் இருக்கிறது என்று சொல்லி அவர்கள் மேல் கைகளை வைத்து பின்பு அவ்விடம் விட்டு புறப்பட்டு போனார். பரலோக ராஜ்யத்தை குறித்து இயேசு இங்கே குறிப்பிடுவதை பார்க்கிறோம். பரலோக ராஜ்யத்தை யார் சுதந்திரிக்க முடியும் என்பதை இங்கே தெளிவாக விளங்கிக் கொள்ள முடிகிறது. சிறு பிள்ளைகளைப் போல கள்ளம் கபடம் இல்லாதவர்களுக்கு பரலோக ராஜ்யம் என்று இயேசு இங்கே உறுதியளிக்கிறார். கிறிஸ்து இயேசுவின் சிந்தை நம்மில் காணப்படும்படி நம்மை நாம் ஒப்பு கொடுப்போம். மத்தேயு 7வது அதிகாரம் 12வது வசனம் மற்றும் மத்தேயு 7வது அதிகாரம் 21வது வசனம், இவை இரண்டையும் நாம் வாசிக்கும் பொழுது, ஆதலால் மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள், இதுவே நியாய பிரமாணமும் தீர்க்க தரிசனமாகும். 21வது வசனம், பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அன்றி என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. பரலோக ராஜ்யத்தில் யார் பிரவேசிப்பார்கள்? பரலோக பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே அன்றி வேறு யார்? கிறிஸ்து இயேசுவின் சிந்தை நம்மில் காணப்பட, நம்மில் செயல்பட தேவன் நம்மை அழைக்கிறார். இந்த வேத வசனங்கள் மூலமாக கர்த்தர் நம்மோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, இச்செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்குமானால் இதை மற்றவர்களும் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளும்படி இதை பகிர்ந்து அனுப்பும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும்படி மிகுந்த அன்புடன் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் யாவருக்காகவும் நாங்கள் கருத்தாய் ஜெபிக்கிறோம். எங்களுக்காக, எங்கள் ஊழியங்களுக்காக கர்த்தருடைய ஊழியத்தை கருத்தாய் நாங்கள் செய்யும்படி, ஒரு அர்ப்பணிப்போடு செய்யும்படியாக நீங்கள் ஜெபிக்கும்படி உங்களை மிகுந்த அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தருடைய தயவுள்ள கரம் உங்களை நடத்துவதாக என வாழ்த்துகிறேன். உங்களை ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் நாமத்திலே. நன்றி.